நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்போதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் இருக்கு, அதாவது நான்கு பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம் அப்ப இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம மூன்று விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த மூன்று கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். சித்திரை நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பதினாலாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கான கிரேக்க பெயர் அப்படின்னா ஸ்பைக்கா, அப்படி இல்லைன்னா வர்ஜீனியஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கான அதிபதி அப்படின்னா செவ்வாய்ங்க. மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்றும் செவ்வாயோட நட்சத்திரங்கள். அதுவும் சித்திரை வந்து பார்த்தீங்கன்னா அவி செவ்வாயோட இரண்டாவது நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த சித்திரை வந்து பார்த்தீங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரம். அதாவது உடைப்பட்ட நட்சத்திரம்னாங்க இந்த நட்சத்திரம் ரெண்டு ராசியில இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு பாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வீடான கன்னி ராசியிலையும், அடுத்து சித்திரை நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடான துலாம் ராசியிலையும் இருக்குங்க. இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கான குணம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வித்தியாசப்படுங்க. அதாவது கன்னிராசியில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செவ்வாய் புதன் காம்பினேஷன்ல அவங்க குணங்களும், அதே மாதிரி துலாம் ராசியில இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன்ல அவங்களுக்கான குணங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா ஒரு வித்தியாசம் இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு இருக்குங்க. நார்மலாக காமனாக அப்படின்னு பார்த்தோன்னா இவங்க வந்து நல்ல பேச்சு திறமை இருக்குங்க, நல்ல பலசாலிகளாக இருப்பாங்க. சித்திரை அப்படின்னாவே ஒளி வீசுறது தான் சித்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனால இவங்களை பார்த்தா ஒரு பிரகாசம் இவங்களுக்குள்ள நல்லாவே தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் நாயன்மார்கள் பிறந்த நட்சத்திரம், ஆழ்வார்கள் பிறந்த நட்சத்திரம். அதனால இவங்க நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அறிவு திறமையோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விஸ்வகர்மா பிறந்த நட்சத்திரம். இந்த விஸ்வகர்மாவோட நட்சத்திரத்துல பிறந்தனால இவங்களுக்குள்ள ஒரு கிரியேட்டிவிட்டி நிறைய இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு கண்ணு பார்த்தா கையை வேலை செய்யும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு குணம் வந்து இருக்குங்க. கலை கலைஞயமான பொருட்களை உருவாக்குறதுல இவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இவங்க இவங்களும் சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, தன்னை சுற்றியும் சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு ஒயிட் கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக பிடிக்குங்க. நிறைய ஒயிட் கலர்ஸ் ஜாப் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பெற்றவங்கள பெரியவங்கள நல்லபடியாக பார்த்துக்கக்கூடிய நட்சத்திரம். சொல்கிறத அழுத்தம் திருத்தமாக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. கொஞ்சம் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுவும் செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருந்துச்சுன்னா அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க சொல்றது தான் மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்கங்க. உள்ளதை உள்ளபடியே மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதை உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. இவங்களாம் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்கங்க. ச வந் சண்டை ஏதாவது வந்துச்சுன்னா தேடி வந்த சண்டை இவங்க விடவும் மாட்டாங்கங்க. உலகமே எதிர்த்து நின்னாலும் சரிங்க, எடுத்த காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவாங்கங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பிற்கால வாழ்க்கை தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யோகமான காலமாக இருக்குங்க. ஒரு சிலர் வந்து குடும்பத்தில் பிறந்தவங்க மேலே ரொம்ப பாசம் வச்சுட்டு அவங்க நமக்கு வந்து நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன ஆதங்கம் அவங்களுக்கு இருக்கும். ஆடை ஆபரணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பர்ஃப்யூம்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு ராசி நட்சத்திரங்கள்ல இந்த நட்சத்திரமும் ஒன்றுங்க. எல்லாத்துக்கிட்டையும் கனிவாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுவும் செவ்வாய் இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்துச்சு அப்படின்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ராசி பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னாங்க, நல்ல சுதந்திரமா இருக்கும்னு நினைப்பாங்கங்க. ஒரு நல்ல வீரம் விவேகம் இவங்க கிட்ட இருக்கும். அதிகமாக பயப்படவே மாட்டாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு அரவணைப்பு, குடும்பத்தை அரவணைச்சு போகக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்குங்க. இந்த நட்சத்திரத்துல சித்திரை நட்சத்திரத்துல பெண் குழந்தைங்க பிறந்தாங்க அப்படின்னா தத்து கொடுத்து தத்து வாங்கிக்கிறது அந்த பெண் குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த விஷயத்தை மட்டும் சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு பெண்ணாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்ன விதமான தொழில்கள் செய்யலாம் அப்படின்னா ஆர்கிடெக்ட், இன்ஜினியரிங்கு, அந்த மாதிரி கைவினை பொருட்கள் செய்யறது, அது சம்மந்தப்பட்ட ஷாப்ஸ் வச்சிருக்கிறது, அப்புறம் டாக்டர்ஸு, விவசாயத்துறையில் இருக்கிறவங்க, மெக்கானிக்கு, அரசியல்வாதிகள், கலைத்துறையில், சினிமாவில் இருக்கிறவங்க, இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் டெக்னாலஜியில் வந்து இருக்கிறவங்க, குறிப்பாக சினிமா துறையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலைத்துறையில் வந்து அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்க, டிசைனிங் பண்ணுவாங்களே, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்தில் வந்துடுவாங்க. சரிங்க, இவ்வளோ சிறப்பான சித்திரை நட்சத்திரக்காரங்க பிறந்தது செவ்வாயோட நட்சத்திரம்னு சொன்னேன். அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய முதல் தசை அப்படின்னா செவ்வாய் தசைங்க. செவ்வாய் தசை ஏழு வருஷங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு தசை அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு வருடங்கள்ங்க. அடுத்து சனி தசை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வருடங்கள், புதன் தசை பத்தொம்போது வருடம், அடுத்து அஞ்சாவது தசையா கேது தசை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருடங்கள் இருக்குங்க. இதுதான் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க தன்னோட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய தசையோட விவரங்கள்ங்க. அடுத்து இவங்க என்ன தெய்வத்தை வழிபடணும், என்ன மரம் வளர்க்கணும், என்ன பறவைகளை வளர்க்குறது நல்லதுங்க, எந்த உணவு சாப்பிட்றது, எந்த நட்சத்திர கோவில்களுக்கு போகிறது, என்ன லக்கி கலர்ஸ், இந்த மாதிரி விஷயங்களை பார்ப்போங்க. உங்களுக்கான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவஷ்டா அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போடுங்க, வருவாங்க. அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான மரம் வில்வ மரம்ங்க. வில்வ மரம் வீட்டில் வளர்த்துறது கொஞ்சம் சாத்தியப்படாது. கோயில்களில் பார்த்தா வில்வ மரம் இருக்கும். வில்வ மரம் கோயில்களுக்கு போனீங்கன்னா அந்த மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது, அமைதியாக கண்ணை மூடி தியானம் பண்ணுறது, அந்த வில்வ மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதுவும் குறிப்பாக சித்திரை நட்சத்திர நாளில் பண்ணுறது ரொம்பவே சிறப்புங்க. உங்களுக்கான பறவை அப்படின்னா மரங்கு, மரங்கொத்தின்னு சொல்லுவாங்க. இது இப்போ ரொம்ப ரேர் ஆயிடுச்சுங்க. மரங்கொத்தி கூட அங்கங்கே இருக்குது. மரங்கு பறவை பெருசாக பார்க்க முடியறதில்ல. இதையும் கூகுள்லேருந்து எடுத்து பார்த்து ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுட்டு அடிக்கடி பார்த்துக்கலாம். உங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் புலிங்க.
புலி வந்து வந்து வள வளர்த்த முடியாதுங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜூவில் இருக்க புலிக்கு நம்ம வந்து உணவுக்கான பணத்தை கட்டுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்கள் சித்திரை நட்சத்திரம், உங்கள் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திரத்தன்னைக்கு அட்லீஸ்ட் அந்த ஒரு நாள் உணவுக்கு உங்களால் முடிஞ்சால் பணம் கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வருடம் முழுக்க ஒரு நன்மையை கொடுக்கும். உங்களுக்கான உணவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சர்க்கரை பொங்கலுங்க. சர்க்கரை பொங்கல் நீங்கள் வந்து சாப்பிட்றதும் உங்கள் நட்சத்திர நாளில் வந்து நீங்கள் தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பூ அப்படின்னு பார்த்தோம்னா செண்பகப்பூ, மந்தாரை பூங்க. செண்பகப்பூ வளர்த்துறதுக்கு இட வசதிகள் இருந்தால் வளர்த்தலாம், இல்லைன்னா செண்பகப்பூ வாங்கி சாமிக்கு சாத்தி வழிபடுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான வந்து உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய வந்துட்டு ஃப்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறதுங்க. பழம் வந்து பப்பாளி பழம், சாத்துக்குடி சாப்பிட்றது. உங்கள் பிறந்த நட்சத்திர நாளில் நட்சத்திரத்தன்னைக்கு இதை வந்து நீங்கள் தானம் பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். அடுத்து உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ஸ்ரீ சித்திரரத வல்லப பெருமாள் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை பக்கத்தில் குருவித்துறை அப்படிங்கிற ஊர் ஊரில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருவையாறில் இருக்க ஐயாரப்பர் கோவில் மிகப்பெரிய கோவிலுங்க, அதிசயமான கோவில். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தடவையாவது பார்க்க வேண்டிய கோவில் இந்த திருவார திருவையாறில் இருக்கக்கூடிய ஐயாரப்பர் கோவில். அதுவும் உங்கள் பிறந்த சித்திரை நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு வாங்க, இது மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய கோவில், காஞ்சியில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில், வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய கோவில், இந்த மூன்று கோயிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா பிளாக் கலருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒயிட் கலரும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னா புண்ணாக்கீசர் சித்தர் வழிபாடு உங்களுக்கு மன அமைதியையும் மன நிம்மதியையும் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய சின்னங்கள், பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆண் புலியை வந்து நீங்கள் உங்களோட விசிட்டிங் கார்ட்லேயோ, முத்து வந்து நீங்கள் உங்க உங்களோட ஆபரணமாகவோ போட்டுக்கிறது, ஏதாவது ஒரு மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஜவுளி கடைக்கு போயிட்டு வர்றது, நெல் வயல்கள் அதிகமாக இருக்கிற இடங்களுக்கு போயிட்டு வர்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.